வாழ்க வளமுடன். ஒரு முறை ஒரு பெண்மணி சுவாமிஜி கிட்ட வந்து, சுவாமிஜி எல்லா மகான்களும் சித்து செய்கிறாங்களே, உங்களுக்கு ஏதாவது சித்து தெரியுமா செய்யறதுக்கு அப்படின்னு கேட்டாங்க. சுவாமிஜி உடனே சொன்னார், ஆ தெரியுமே, சித்து பண்ண தெரியுமே அப்படின்னு சொன்னார். உடனே அந்த லேடிக்கு பயங்கர சந்தோஷம். அப்படின்னா இப்போவே செஞ்சு காட்டுங்க சுவாமிஜி, நீங்கள் என்ன சித்து செய்வீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சுவாமிஜி சொல்கிறாரு, ஒரு ஆப்பிள் கொண்டு வாங்க, அதை நான் மனுஷனாக மாற்றி காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறார். அந்த லேடிக்கு பயங்கர சந்தோஷம். இப்படிப்பட்ட சித்து விளையாட்டுகள்லாம் முன்னாடியே சுவாமிஜிகிட்ட கேட்காம விட்டுட்டோமே, முன்னாடியே கேட்டிருந்தா இந்த மாதிரி நிறைய சித்துக்களை சுவாமிஜி செஞ்சு காட்டியிருப்பாரே அப்படின்னு ஒரு ஆதங்கம் வேற அவங்களுக்கு. சரி சுவாமிஜி, ஒரு ஆப்பிள் எடுத்துகிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. சுவாமிஜி சொல்கிறாரு, உடனே எடுத்துகிட்டு வாங்க, கூடவே ஒரு சின்ன கத்தியும் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு ஆப்பிள் ஒரு சின்ன கத்தி ரெண்டும் சுவாமிஜி கிட்ட கொண்டு வந்து வச்சாங்க. சுவாமிஜி ஆப்பிள் எடுத்து கத்தியால் சின்ன சின்ன பீஸாக நறுக்கினார். நறுக்கிட்டு அதை நிதானமாக சாப்பிட்டு முடித்தார். என்ன சுவாமிஜி இது, சித்து செய்கிறேன்னு சொல்லிட்டு எல்லா ஆப்பிளையும் சாப்பிட்டீங்களே அப்படின்னு ரொம்ப ஆதங்கத்தோடு அந்த கே அந்த லேடி கேட்டாங்க. சுவாமிஜி சொல்கிறாரு, ஆமாம்மா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இருந்த ஆப்பிள் இப்போ எங்கே இருக்குது? எனக்குள்ளே போயிடுச்சுல்ல, என்ன ஆயிடுச்சு? மனுஷனாக ஆயிடுச்சு, நான் மனுஷன்தானே அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த லேடி புரிஞ்சுக்கிட்டாங்க. வாய் விட்டு சிரிச்சுட்டு சுவாமிஜி சொன்னார், ஒரு துளி விந்து நாதம் பத்து மாசத்துக்குள்ள ஒரு குழந்தையா மாறுதே, இதை விடவாமா ஒரு மனிதன் செய்யக்கூடிய சித்து? இது வரைக்கும் எத்தனையோ மகான்கள் வந்திருக்காங்க. ஒரு குண்டு மணி அளவுள்ள மண்ணை யாராலையான செய்ய முடிஞ்சதா? செஞ்சிருக்காங்களா? நான் செய்யறேன் அப்படின்னு யாராவது சொன்னால் அதை நம்புற நம்ம தானமா நம்ம நொந்துக்கணும். அதனால் யாரும் சித்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அதை நம்பி ஏமாந்து போகாதீங்க அப்படின்னு மெசேஜ் கொடுத்தார் சுவாமிஜி. அதாவது இயற்கையில் ஆயிரம் ஆயிரம் அற்புதங்கள் அதிசயங்கள் அன்றாடம் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. அதையெல்லாம் விட மிக சின்ன விஷயங்களில் நம்ம மனதை செலுத்தி கொண்டு மயங்கி நிற்கிறோம். யாராவது நான் விபூதி வரவழைக்கிறேன், குங்குமம் வர வரவழைக்கிறேன், பூவை வரவழைக்கிறேன், அதை வரவழைக்கிறேன், இதை வரவழைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா நாம் அதில் மன மயக்கம் கொண்டு அவர்கள் செய்கிற சித்து வேலைகளில் மனதை மயங்க விட்டு அவங்க பின்னாடி போய் ஏமாற்றப்பட்டு நிற்கிறோம். இந்த மாதிரி நிறைய மனிதர்கள் ஏமாந்து போய் நிறைய விஷயங்களை தொலைக்கிறாங்க. அது வேண்டாம் அப்படிங்கிறத தான் சுவாமிஜி அவர்கள் இவ்வாறு உணர்த்துகிறார். வாழ்க வளமுடன்.